திமுக ஆட்சியில் நடக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி கண்டும் காணாமல் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது கொந்தளித்து ஆவேசமாக தெரிவித்துள்ள கருத்து ஸ்டாலின் தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2 தினங்களாக தமிழகத்தை உலுக்கி வரும் பாலியல் வன்கொடுமை சம்பவம் தான் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Kovai யில் தனியார் விடுதியில் தங்கி உயர்கல்வி பயின்று வரும் 21 வயது கல்லூரி மாணவி நேற்று முன்தினம் இரவு Kovai விமான நிலையத்திற்கு பின்புறம் பிருந்தாவனம் நகர் பகுதியில் மர்ம நபர்களால் கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். பிருந்தாவன் நகர் பகுதியில் தனது ஆண் நண்பருடன் காருக்கு உள்ளே பேசிக் கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்கள் சிலர் அங்கு ஆயுதங்களுடன் வந்து காரை உடைத்து ஆண் நண்பரை சரமாரியாக வெட்டிவிட்டு மாணவியை கடத்தி சென்று கூட்டு பாலியல் தாக்குதல் நடத்தியுள்ளார். காயத்துடன் மாணவியின் ஆண் நண்பர் உயிர் ஊசலாடிய நிலையில் காவல்துறையின் அவசர பிரிவுக்கு பேசி காவல்துறையின் உதவியுடன் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து காவல்துறையினர் தேடியதில் அதிகாலை 4 மணிக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த மாணவியை மீட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட 3 பேரை போலீசார் சுட்டு பிடித்தனர். இந்நிலையில் திமுக எம்பி கனிமொழி தனது எக்ஸ் தளத்தில் Kovai யில் கல்லூரி மாணவி சமூக விரோதிகளால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான செய்தி அதிர்ச்சியும் வேதனையும் அளித்துள்ளது. குற்றவாளிகளை உடனடியாக காவல்துறை கைது செய்திருக்கிறது. இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டவர்கள் கடும் தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நீதி கிடைத்திட துணை நிற்போம் எனவும், இனியும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுத்து பாதுகாப்பான சூழலை உறுதி செய்யாமல் நாம் பண்பட்ட சமூகம் என்று சொல்லிக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அண்ணனின் ஆட்சிக்கு எதிராகத்தான் கனிமொழி பதிவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பான சூழலை உருவாக்காமல் நாம் பண்பட்ட சமூகம் என்று கூறக்கூடாது என கூறியிருப்பது ஸ்டாலின் ஆட்சிக்கு எதிராகத்தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் கடந்த 4 ஆண்டுகளாக பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடந்த பொழுது அமைதியாக இருந்த கனிமொழி இப்பொழுது எதிராக செயல்படுவது தேர்தல் நாடகமா அல்லது குடும்பத்தில் ஏதும் சலசலப்பா என்றே கூறப்படுகிறது. இதே போன்றுதான் சென்னையில் நடந்த ஏர் ஷோ நிகழ்வில் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டி கனிமொழி எதிராக பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதுவும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு போல சில வாரங்கள் ஓடும், மக்கள் மறந்து விடுவர். எதிர்க்கட்சி கேள்வி கேட்டால் ஆளும் தரப்பிலிருந்து பொள்ளாச்சி ஆட்சி பொல்லாத ஆட்சி என்று அதே பல்லவி பாடும் திமுக எதுவும் மாறவில்லை. இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் போதெல்லாம் வருத்தப்பட்டு ஒரு பதிவை மட்டும் செய்வதால் என்ன பயன்? இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் உங்கள் கூட்டணி அனைவரும் எல்லாம் ருத்ர தாண்டவம் ஆடியிருக்கும், பெண்கள் தாலி அறுக்கப்படும் என கொந்தளித்து பேசியதெல்லாம் மறந்து விட்டீர்களா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது.